ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி பாகு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். இந்த கம்பு மாவு வச்சு ஒரு காரசாரமான ஒரு புட்டு ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த புட்டு மாவை அவிக்கிறதுக்கு முன்னாடிங்க இந்த மாவு அரைச்சி வச்சிடலாம் நைஸாக. அதுவும் கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கணும். அப்படியே சே கொஞ்சம் உப்பு இதுவும் கூட சேர்த்து இந்த புட்டு மாவு பதத்துக்கு இது பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த புட்டு மாவு பதத்துக்கு இது பிசைஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இது அப்படியே என்ன பண்ணணும், ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் இருக்கட்டுங்க, ஊற விடணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இதை நம்ம ஆவி காட்டி எடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வாங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மாவை வந்து ஆவியில் காட்டி எடுத்துக்குவோம். இந்த ரெடிமேட் மாவில் கூட இது செய்யலாங்க. இந்த மாவு வாங்கி நாங்கள் எப்பயுமே ரெடிமேட் மாவு வாங்க மாட்டோம். இது கம்பை வாங்கி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டோம். ஊற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து ரெடிமேட் மாவு வந்து ஓகேனா நீங்கள் ரெடிமேட் மாவே வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வேகட்டும். நாம் அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்றதை அப்புறம் பார்ப்போம். மாவு வேகிற வரைக்குங்க ஒரு பொறி உருண்டையை சாப்பிட்டு வரேங்க. அது மாவு வெந்துக்கினே இருக்கட்டும். மாவு வெந்துடுத்துங்க. இப்போ இறக்கிடுவோம் மாவை. இங்கே பாருங்க, இந்த பதத்துக்கு வந்தால் போதும் மாவு. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான உணவுலாம் பசங்களாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கடையில் அதையும் இதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இது சூப்பராக இருக்கும். இதில் இனிப்பும் போட்டு செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து காரம் தாங்க சேர்க்குறேன். காரப்புட்டு சூப்பராக இருக்கும். இனிப்பை விட காரப்புட்டு நல்லாயிருக்கும். வயசானவங்களாம் சாப்பிட்லாம். இதை காரத்தில் செஞ்சால் வயசானவங்களாம் சாப்பிட்லாம். ஓகே, மாவு நல்லா அவிச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்துடுது. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம் வாங்க. வானல் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கோ. இந்த புட்டுக்கு வேண்டிய எண்ணெய் எண்ணெயும் சேர்த்துக்குவோம். அது கொஞ்சம் எண்ணெய் காயிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து அரை ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து, இது கொஞ்சம் நல்லா வறுந்து வரட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுங்க. இந்த டைமில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அதுவும் கூட பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும்.
இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. அதுவும் கூடவே நறுக்கி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துங்க. நான் இது ஃபஸ்ட்டு டைம் இந்த வீடியோக்குள்ளே வரேங்க. கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும் நான் பேசுறதெல்லாம். போக போக வந்து நான் அழகாக பேசுகிறேங்க. கொஞ்சம் சிரிப்பு தான் வருது. நான் ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே வரேன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்குங்க. அது கூட பாகுனா வீடியோ எடுத்து எடுத்து பழக்கமாகிடுச்சு, அதாவது பேசி கிடக்கும். நம்ம புதுசுன்றதுனால கொஞ்சம் தடுமாறுது, வார்த்தையெல்லாம் தடுமாறுது. எதாக இருந்தாலும் காமெடியாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் அவிச்சு வச்சோம்ல புட்டு, அதை இதை கூட சேர்த்துக்கணும். சேர்த்து இதையும் நல்லா கிண்டி இது பண்ணிக்கணும். இது டேஸ்ட் வந்து உப்புமா டேஸ்ட்டில் இருக்குங்க. இது சாப்பிட்ட சாப்பிட்டு பார்த்தா உப்புமா டேஸ்ட்டில் இருக்கும். இதை நீங்கள் வந்து காலையில் கூட உணவாக உணவாக கூட எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதுங்க, ரொம்ப நேரம். ஏன்னா அவிச்ச மாவு தானே இது. ஒரு அஞ்சு நிமிஷம் இது எண்ணெய் இதை மசாலாலாம் ஒன்றா கூடி வர வரைக்கும் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கிண்டினா போதும். இதில் உப்புலாம் சால்ட்டெல்லாம் போட தேவையில்லைங்க இதில். ஏன்னா ஏற்கனவே மாவுலேயே நம்ம சால்ட்டு சேர்த்துட்டோம், அதனால் இதில் வந்து சேர்க்க தேவையில்ல. எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு நிறுத்திட வேண்டியதுதாங்க. அவ்வளோதாங்க. டைமே ஒரு இருபது நிமிஷம் தாங்க ஆகும். அஞ்சு நிமிஷம் வந்து மாவு ஊறணும், பத்து நிமிஷம் வேகணும், அஞ்சு நிமிஷத்தில் கிண்டி எடுத்துடலாம். சூப்பரான காரசாரமான கம்பு புட்டு ரெடி. இங்கே பாருங்க, கம்பு புட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஆ சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு சாப்பிட்டு பாருங்களா, அது டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. பாய்.